Hi South FDFS viewers, இளைய thalapathy விஜயுடைய மகன் sanjay இந்த வருஷம் SSLC தேர்வு எழுதியிருக்காரு. இப்போ SSLC தேர்வு முடிவுகள் வெளியாயிருச்சு. இதுல இளைய thalapathy விஜயுடைய மகன் sanjay எவ்வளவு மார்க் வாங்கியிருக்காங்கிறத பத்தி தான் இந்த வீடியோல நம்ம இப்ப பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போறது தமிழ் சப்ஜெக்ட். தமிழ்ல வந்து 100க்கு 97 மார்க் எடுத்திருக்காரு. அடுத்து நம்ம பார்க்க போறது இங்கிலீஷ் சப்ஜெக்ட். இங்கிலீஷ்ல 100க்கு 98 மார்க் எடுத்திருக்காரு. அடுத்து நம்ம பார்க்க போறது மேக்ஸ் சப்ஜெக்ட். மேக்ஸ்ல 100க்கு 100 மார்க் எடுத்திருக்காரு. அடுத்து நம்ம பார்க்க போறது சயின்ஸ் சப்ஜெக்ட். சயின்ஸ்ல 100க்கு 100 மார்க் எடுத்திருக்காரு. அடுத்து நம்ம பார்க்க போறது சோசியல் சயின்ஸ் சப்ஜெக்ட். சோசியல் சயின்ஸ்ல 100க்கு 99 மார்க் எடுத்திருக்காரு. ஆக மொத்தத்துல இளைய thalapathy விஜயுடைய மகன் sanjay 10thல எடுத்த மார்க் 500க்கு 494. இது போன்ற தமிழ் சினிமா நியூஸ்களை அறிவதற்கு எங்களது சவுத் FDFS சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.